அந்த
இந்த அச்சுதன் எம்பெருமாள் இரு கரத்தினால் எந்த
சோதி மணி விளக்கு ஒளிம்பும் போல் ஐந்து மைந்தர்கள் தோளில் பூணூல் இலங்க
அமையா அமோ
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக
அமையா.
சாஸ்தாக்கள் அவதாரம் யாரானந்தம் செய்தார்கள்.
இந்த அம்மாளுடைய வாசல்ல யார் பிறக்கறையா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
யா பங்குனி மாதம்
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம்
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பவான பஞ்சமி கடகன கடந்து
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
வீரமாகவே அமர்ந்தலோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
இந்த ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் இருந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
கையில் பிறந்தவருக்கு ஐயனார் இருந்தோ,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
ஆதியில் உள்ளவருக்கு ஐயனார் இருந்தோ, ஐயனார் ஐயனா அருகிறது ஐயனா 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 சபரிமலை ஐயனா ஐயனார் ஐயனா குலத்து பிள்ளை ஐயனா ஐயனார் ஐயனா ஆரியங்கா ஐயனா ஐயனார் ஐயனா அச்சன்கோவில் ஐயனா ஐயனுக்கும் ஐயனாகா அரியர முதிரனா சாமி பிறந்தாரே சங்கடங்கள் இருக்கிறவா ஐயன் பிறந்தாரா அகிலமெல்லாம் காத்திடவா பொன்னான பொண்ணுலா பொன்பதித்த ராவணமா வெள்ளியான பொண்ணுலா எடுத்த ராவணமா ஆனா புலி கூட்டத்தோடு
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹரசுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 ஆரியங்க ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திரனாய் சுவாமி பிறந்தார்கள். சங்கடங்கள் திட்டிடவே ஐயன் பிறந்தாரே. அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால புனோலும் உபரித்த தாழ்வடமோ வெள்ளியால புனூலா எங்களத்த தாழ்வடமா ஆனா புலி கூட்டத்தோடு அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாக ஐயனுக்கும் ஐயனாகவே தர்மசாஸ்தா அவதாரம் செய்தார்.
அவன் அமையா செய்தாரே.
தானாகிய பொண்ணு வெள்ளி கைலாச,
ஆசத்தே
தானாகிய பொண்ணு வெள்ளி
கைலாசத்தே
ஐயோ கைலாச
ஆசத்தே
அந்த சட்டே சிவமாகும்.
போலவேருந்தா
ஐயோ அந்த பட்ட சிவமாகும். அப்படி ஆதி வெள்ளி என்னும் கைலா
ஆசத்தே
அரணோடு பார்வதியும் குலவீரந்தார்.
இருந்தா
இந்திர வரனும் பட்டு அங்க இந்திரன் இந்திராணியும்
கொலவீருந்தா
ஐயா சந்திரலோகமும்
பாட்டேடத்து
சந்திரன் சூரியனும்
கொலவீருந்தா
சத்தியலோகமும்
பரமலோகத்திலே
சுவாமி சண்முக சரஸ்வதியும்
கொலவீருந்தா
வளரும் வைகுண்ட
தளமாகிலோ
வளரும் வைகுண்ட தலமதில மாயவன் பெற்ற லட்சுமியும்
தளமாகிலோ கொலவீருந்தா மாறும் பெருமான லட்சுமியா. போட் போட் போட்
33 கோடி தேவர்
ஐயாளோ
கைலையில் 48,000 கோடி அகஸ்திரே ரோடு குலதி
கொலதீகரோ
அழகு கலை கோட்டு
மாமோனியா
ஐயா அமர தேவரோடு
முனிவேலெல்லாம்
அசருக்கு பாலங்களும் கொலுவீருந்தார்.
வீர்ந்தோ
யானை முகத்தொந்தி
கணவதியா
என் அப்பன் ஆறு முகத்துடனே ஐயா சுடரோளி மீதண்டில்
நாரேதரோ
சோதி மார்க்கண்டையன்
கொலவீர்ந்தா
நந்தி படைகளோடு
பூதேங்கடோ
ஐயா நந்தி படைகளோடு
பூதேங்கடோ
கைலையில் 4 லட்சம் கோடி
வியாபடையோ. போடு போடு கைலாலோடு
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசமலையிலே
ஆமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
சாச்சாதி இந்த சிவபெருமானோடு
யார் யாரெல்லாம் குழுவிருந்து வருகிறார்கள்?
இறைவனை சுத்தி யாரா யாரோ சூரியாரா
ஆகாயத்தில் சூரியன், ஆகாயத்தில் சூரியன், அன்போடு சந்திரன், ஆகாயவாணியோடு ஆகாய அங்கே கேட்காதே.
இரரோ யோடு வாணியோடு கொலுவிருக்க ஆமா கேட்காதே கொலுவிருந்தா
அங்கே கொலுவிருந்து வாரமோ கைலாசம் தன்னதி கரை கண்ட பகவானை தெய்வலோக
அதுக்கு ரம்பையெல்லாம் ஆடுதாள
திருநடனம் அம்பை அவ வருவா நடனங்கள் ஊர்வசியா வருவா உல்லாசமா மேனகையா வருவாளா மிருதங்கமோ சரஸ்வதி வருவா சரஸ்வதி ஒரு சங்கீதங்கள்
வாழே ஆடுதாள வருவாள பாடுதாளே வருவாளோ வருவாளே வருவாளா வருவாளா பாடுதாளே.
வருவாளோ.
சிவனுக்கு சங்கீதம் போடு போடு போடு.
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியிலே
ஆமையா
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான்
சாட்சாதி இந்த சிவபெருமானோடு
நீலகண்டர் கறைக்கண்டர் காலகண்ட மூர்த்தியாக
அமையா
சங்கரன் சதாசிவன் சத்பாகரன் சாலாசுரன் காலாகலன் காமதக்கண்ணன்
ஆமா காமத கண்ணனோடு
கங்கண்ணன் திருநயன் திகம்பரன் திரிசூலன் தில்லை அம்பலன் திருநீலகண்டனாகிய சிவபெருமான் யானைத்தோல் போர்வை புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியோடு சிவபெருமான் திரு கைலாசத்திலே கொலுவிருந்து வருகின்றார்.
சாட்சாதி இந்த சிவபெருமானோடு ஆமா கவாலும் மாமளவும் கவாலு என்று தங்கமிருந்து
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய பகவான் ஈரேழு 14 லோகத்தை படைத்தார்.
யாத்திரை சாட்சாதி சிவபெருமா
224 புவனங்களையும் 7 சப்தாசாரங்களாகிய கடல்களையும் படைத்தார்.
எல்லாமே இந்த சிவதான படைச்சிருக்காரு நம்மள.
கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழக்கூடிய சிசுவையும் முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சியையும் படைத்தார்.
ஆமா
மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகளோடு ஒரு அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை ஈசன் படைத்தே.
தாவரங்கள் எல்லாம் ஆமா ஆமோ
ஆண்டவனாகிய பகவான் ஈரேழு 14 லோகமெல்லாம்
உலகத்தெல்லாம் இந்த சிவன் படைத்தாரு.
ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணா மனுக்கள் 84 லட்சம் கோடி சீவராட்சிகளுக்கும்
இப்ப கோடான கோடி மக்களுக்கு
அல்லும் பகலும் 60 நாளிகையும் இறைவன் காத்து ரட்சித்து
இந்த கடவுளை நம்மளை காத்து வச்சுட்டு
ஆண்டவனை வழிபட இறைவனை போலவே நாமளை பெற்ற தந்தைமார்களையும் படைத்தார்.
இன்னார்கள் ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமான் இருக்காருனா
சிவ சக்தி அம்பிகை உமையவள் பார்வதியால் வடிவத்தில் நாம் முன்பாக அமர்ந்திருக்கும் தாய்மார்களையும் படைத்து
நம்ம ஆத்தாள உலகத்துல படைச்சு
இறைவன் நாமளுக்காக இந்த லோகத்தையும் கொடுத்தார்.
எப்படி எப்படி
அப்படி படைத்த மனுக்களை பாதுகாத்து வருகின்ற பொழுது பார்வதிதேவி சிவபெருமானை அழைத்தார்.
காத்து ரசித்து கடவுளே அமையா சிவசிவா
ஆண்டவா பகவானே, உலகம் அனைத்தும் தாங்கள் படைத்தால் போராது, படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் பட்டியலுக்கு வர வேண்டும் என்று சொல்ல அப்படியே ஆட்டம் என்று
படைச்சாலும் போதாது சொல்ல ஆட்டோ வந்து
அப்படியே ஆட்டம் என்று
ஆட்டோ வந்து
ஆண்டவன் பகவானும்
பகவான்
பார்வதி அயலவாதிர
இடவாதிட
படியரிசி வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு படியளக்க வருவார்,
வருவாரா
படியளக்க வருவாரோ.
வருவாரா போட் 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 படியளக்க வருவாரா. Boat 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 boat.
பகவான் நாடி நல்ல தினை எடுத்தார், நாடி எங்கும் வழி அளந்தார். உரிய நல்ல தினை எடுத்து உலகம் எல்லாம் வழி அளந்தார். மறக்கா தினை எடுத்து மாநிலமும் வழி அளந்தார். ஆளாக்கு தினை எடுத்து அகிலம் எல்லாம் வழி அளந்தார். படியளந்த
பகவான்
பகவானும்
ஏ பகவான்
கைலாசம்
வருவாரா
வருவாரா.
வருவாரா. போடு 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 போடு.
படி அளந்த பகவான் திருக்கைலாசம் வருகின்ற பொழுது
இந்த சிவபெருமான் வாராரே.
பார்வதிதேவி இறைவனை எதிர்பார்த்தார்.
அமையா
பாத பூஜை முடிக்க பணிவிடைகளை செய்தார்.
ஆண்டவன் சிவபெருமானுக்கு
தங்க தாம்பலத்திலே பாரிஜாத மலர்களால் சிவபெருமானை நிற்க சொல்லி ஆண்டவனுக்கு பாத பூஜை முடித்தார்.
இந்த சிவனை சொல்லி அம்மா செய்தா
பணிவிடைகளை செய்தார். இறை அளந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்தார்.
இளைப்பாறையெல்லாம் கொடுத்து
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
களைப்பாரி கொடுத்த கடவுளுக்கு
களைப்பாரி இளைப்பாரி இருவேரும் கைலாசத்திலே கொலுவிருந்தார்கள்.
தெய்வ கையில இறைவன் ஈஸ்வரன் ஒருவருக்க
அப்ப பார்வதிதேவி சிவனை அடிபணிந்தா, சுவாமி பரம்பொருளே, ஈரேழு 14 உலகத்து மக்களெல்லாம் உங்களைத்தான் வணங்கி வருகின்றார்கள்.
சாட்சாதி பகவானே, கடவுளா காலையில மாலையை கும்பிடுறாங்க பத்தியலா?
உலக மக்கள் எல்லாம் உங்களை வணங்கி வருகின்ற பொழுது காலையில் மாலையில் நீங்கள் வணங்கக்கூடியவர்கள் யார்?
சிவசிவா சிவசிவா.
படைத்த உலகமெல்லாம் பகவானை வணங்கும் பொழுது பகவான் வணங்கக்கூடியவர்களை நான் அறிய வேண்டும்.
நான் பராட்சித்தை அறிய வேண்டாமா?
அம்மா பார்வதி, அகில உலகம் அனைத்தும் நான் படைத்திருந்தாலும் நான் யார் தெரியுமா?
ஈஸ்வரி யார் யாரையா?
ஒன்றும் ஒன்றாண்டே சிவ உடையவன்,
ஐயாவாரோ நான் தானே.
அம்மா ஒன்றும் ஒன்றாண்டே
யா உடைய வேணும் நான் தானே.
இரண்டு இரண்டாண்டே
அந்த ஈஸ்வரனோ நான் தானே.
மூன்றும் மூன்றாண்டே முக்கணனும்
நான் தானே. முக்கணனோ நான் தானே.
நாலும் நாலாண்டே
நாலு வேதங்களும் நான் தானே.
ஐந்து நல்லா ஐந்தாண்டி ஐந்தாண்டி பார்வதிய பஞ்சமுதமோ நான் தானடி,
நான் தானே பார்வதியா, நான் தானடி ஈஸ்வரியா, ஈஸ்வரியாள் பார்வதியா ஆமையா ஓடையா அஞ்சு பஞ்சபூதமும் நான் தானே.
பஞ்சமுதமோ நான் தானடி.
போடு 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 போடு.
அம்மா ஆறும் ஆறாண்டி சாஸ்திரங்களும்
நான் தானே.
ஏழும் ஏழாண்டி
யாழி சமுத்திரமும் நான் தானடி.
எட்டும் எட்டாண்டி
திசைகணமே நான் தானடி.
அம்மா ஒன்பது ஒன்பது ஆண்டி
ஒன்பது அமக்கிரமோ நான் தானடி.
பத்து நல்ல பத்தாண்டி பத்தாண்டி பார்வதிய உன் பகவானும் நான் தானடி,
பார்வதியா பார்வதியா நான் தானடி.
உன் பகவானும் நான் தானடி.
ஈஸ்வரியா ஈஸ்வரியாள் பார்வதியா ஆமையா ஓடையா பத்தாவும் நான் தானடி. போடு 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 போடு.
அசைந்தாசையும் அம்மா
ஆமோ
அகில இந்த உலகமெல்லாம் நான் நகண்டா நகலும் அம்மா, நான் படைத்த உலகமெல்லாம். ஏடி அம்மா பார்வதிய, இரவும் நான் தான், பகலும் நான் தான், இருளும் நான் தான், ஒளியும் நான் தான். ஏ பார்வதி, இரவும் பகலும் இருளும் ஒளியும் நான் தான், காற்றும் நான் தான், புயலும் நான் தான், கடுமழையும் நான் தான்.
இல்லையா இல்லாம ஈசன் தானா? இல்லாமே கடவுள் தாமியா.
நான் அசைத்தால் தான் அசையும் அகில உலகம் எல்லாம், நான் நகண்டால் தான் நகலும் நான் படைத்த உலகம் எல்லாம்.
அப்புறம் மழை வந்துச்சுலா உலகமெல்லாம் என்ன?
சுவாமி, இத்தனைக்கும் அர்த்தமாக இருக்கும் நீங்கள் ஏன் இரு பேர்களை வணங்கி வர வேண்டும்?
ஆமா,
அகில உலகம் அனைத்தும் நான் படைத்திருந்தாலும் எனக்கு மேல் இரண்டு பகவான் இருக்கின்றார்கள். அவர்கள் யாரு?
யாரு?
காலையிலே தோன்றும் கதிரவனாகப்பட்ட சூரிய பகவான் என்னுடைய வலதுகண், இரவிலே தோன்றும் சந்திர பகவான் என்னுடைய இடதுகண்.
சரி ஐயா,
சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா உலகம் என்ன ஆகும்?
இருமயமா இருக்கும்.
இரவும் இருக்காது, பகலும் இருக்காது, இருளும் இருக்காது, ஒளியும் இருக்காது.
ஆமா, இருக்காது இருக்காது.
அதற்காகத்தான் எனக்கு மேலாகப்பட்டவர்களை வணங்கி வருகிறேன்.
ஆமா,
பார்வதி நம்பினாளா? ஒரு காலத்தில் ஆண்டவன் அவருடைய சரீரத்தை பேர்வாதி நம்மளுக்கு பங்கிட்டு கொடுத்தார்.
யார் இந்த சிவபெருமா?
வலப்பாகம் சிவன், இடப்பாகம் சிவசக்தியாக
நான் ரெண்டு பேரும் இருக்காவல, கொலு இருக்காவல்ல?
ஆண்டவன் நாமளுக்கு இடப்பாகத்தை கொடுத்தாரே.
ஆமா,
அப்ப வலதுகண் சூரியனாக இருந்தா இடதுகண் சந்திரனாக நாம தானே இருக்கணும்.
அப்படி இந்த பராசக்தி நினைக்க பத்தியலா?
இன்று இதனை நாமல் பரிசோதித்தாக வேண்டும் என்று ஆதிபராசக்தியாகிய உமையவள் பார்வதிதேவி
இந்த அங்கே இருக்கன்னு அகிலாண்ட கோடி
பகவானுக்கு பின்புறமாக நின்று கொண்டு தன்னுடைய கரங்களால் இறைவன் கண்களை மறைத்தார்.
இந்த பார்வதி பகவானுடைய கண்ணை அப்படி சிக்குன்னு பொத்திக்கிட்டா.
ஆண்டவன் கண்களை மறைத்த போது உலகம் என்னாச்சு?
இரவுன உண்டா பகல் உண்டா?
ஈரேழு உலகம் எல்லாம்,
உலகம்
ஈரேழு உலகம் எல்லாம்
உலகம்
இருள்மயமாய் இருக்குதையா.
ஐயா இறக்குதையா
ஆறேழு புவனமெல்லாம் பாலடைந்து இருக்குதையா.
கோலமெல்லாம் யா இருக்குதையோ
ஆதிவள்ளி கைலாசம் அருளும் இல்ல பொருளும் இல்லை.
கைலாசோ இல்ல பொருளோ இல்ல
ஈசனோட கைலாசம் இருள்மயமாய் இருக்குதையா.
கைலாசோ இருக்குதையா
சங்கரோட கைலாசம் கைலா சோதிமயம்.
கைலாசோ அதோ அங்க இல்லை அங்கு இல்ல அங்க சுவாதிமயம் அங்க இல்ல. போடு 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 போடு.
அவளே இருமயமாய் இருந்த போது கைலாசம் தன்னாதியில
ஏரோ
தேவ நல்ல முனிவர்களும்
ஏ
தெற்கு தெரியாமல் திகைத்து வாடுகின்றார்கள்.
எங்க போவன தேவக்கி வாடுறாள் ஐயா.
பகவான் பார்த்தார், எத்தனைய சொல்லியும் பார்வதி கேட்கல.
இந்த பராசக்தி கேட்க மாட்டோம்டா.
நாமளுக்கு இருக்கும் இரு கண்களைத்தான் இவள் மறைத்தார்.
இந்த ஈஸ்வரன் கண்ணை பொத்திக்கிட்டா.
இன்னும் ஒரு கண் இருப்பதை நாம் காட்ட வேண்டும் என்று சிவபெருமாள் அன்றுதான் நெற்றிக்கண்ணை திறந்தார்.
ஆமா, அவர்தான் கடவுள் நெத்தி கண்ணை திறந்து பார்த்தாரு.
அந்த நீலகண்டன் பகவான் நெற்றிக்கண்ணை திறந்த போது உலகம் நீண்ட ஒளி ஆகுதையா.
ஐயா
உடையவன் பகவானும்
யோ
உச்சிக்கண்ணை திறந்த போது உலகம் ஒளிமயமாகுதையா.
ஓதே ஐயோ
அதை அறிந்தாள் பார்வதியா.
ஏ
ஆண்டவா பகவானே, உங்கள் மகிமையை அறியாமல் பரிசோதித்த என்னை மன்னித்து அருள வேணும் இறைவா.
சிவ சிவா சிவ சிவா, மன்னித்து அருள வேணும் மகாதேவன.
ஆண்டவனாகிய பகவான் பார்வதியை மன்னித்தார்.
மன்னித்து அருள் புரிந்து
சிவபெருமாள் அலங்காரங்களை கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்த போது சிவனுக்கு அங்கமெல்லாம் ஒரே வேர்வை.
நெத்திகனை திறந்தார்களா? இந்த சிவனுக்கு உடம்பெல்லாம் வியாத்து விறுவிறுத்து போகுது.
ஆண்டவன் வேர்வை பூமியில் விழுந்துதானா இந்த உலகம் தாங்காது என்று 1008 சடாமுடியிலே ஆண்டவன் ஒரு சடை எடுத்தார்.
ஆமா, அந்த சிவபெருமான் சடாமுடியை எடுத்து
சிவனுடைய வேர்வையை துவத்தி சடாமுடியை ஒரு கரையாக மனைத்து சங்கரன் வேர்வையை ஒரு கடலாக பிரிவு செய்தார்.
அவனுடைய கரமாறி போட்டு, ஆமா
7 சப்தாசாரங்கள் உலகம் சூழ்ந்த கடல்.
ஆமா, நம்ம நடு மத்தியில இருக்க நம்மளை சுத்தி கடல்லாம் இருக்கு.
அப்படி ஆண்டவன் கடலாகவே பிறவி செய்து பேர்நாமத்தை கொடுத்தார்.
ஆமோ,
ஒன்றாம் கடல்,
கடல், உப்பு கடல்,
இரண்டாம் கடல்,
கருங்கடலா,
மூன்றாம் கடல் முத்துக்கடல், நாலாம் கடல் நல்ல, நாலாம் கடல் நல்ல, ஐந்தாம் கடல் பஞ்ச, ஆறாம் கடல், ஏழாம் கடல் எண்ணெய், எட்டாங்கடல் ஒன்பதாம் கடலது ஓவிய பெருங்கடல் பத்தாம் கடல் பால்கடலாம் பால்கடலுக்கு அப்பாலே கருங்கல் வர்ண பாறை ஒன்று பாம்புடனே அமைந்திருக்க அந்த நல்ல பாறை படந்தோரா
முத்து கடல், நல்லதானே நல்லதானே, பஞ்ச கடல், ஆழக்கடல், எண்ண கடல், எட்டு கடல் கடலதேகா பெருங்கடலோ ஆமா ஆமையா ஆமா உடையா பாறையில ஒரு ஆலமாரோ
ஆலமரம் அடியறிந்த காற்றடித்து மனம் குமைத்து கரையாம்புற்று வளர்ந்திரு ஓகி வளர்ந்த முத்து 1000 வாசல் தங்க புத்து வெள்ளி தங்க புத்து தானே அங்கே வளர்ந்து
அடியதில மறுத்து முடித்து பிறகு புத்து உண்டோ வெள்ளி புத்து வெள்ளி புத்து பிறகு யா தானையங்கா வந்திருக்கு. போடு போடு போடு
ஐயா பேர் பெற்ற புற்றதில யாரெல்லாம் வாழ்ந்துவார் சித்தாக கருணா கண்ணாடி ஒரு சுகலாம் எல்லாத்துக்கும் ராஜா நாகராஜ நாக கண்ணே நலமுடனே வாழ்ந்து வாரா.
சொல்ல வாரோ போடு போடு யா நாகனி போடு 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 போடு.
கொண்டவனோ தேவியுமா
மாதாவி
நாலுலகம் பட்டனதில் உடம்பெல்லாம் பாம்பு ரூபா தலைகளெல்லாம் மனித ரூபா
அவங்க மனிதரோ
அப்பேற்பட்ட வடிவம் கொண்டு
வடிவா கொண்டு
அந்த நாகராஜ நாக கண்ணே
நீனாக கண்ணீரா
கொண்டவன தேவியுமா
மாந்தியாவியுமா அரவாதி வார
பாம்புடனே வாழ்ந்துவார். பெண்ணுக்கு என்னை போலும்
பல என்ன போலோ
எனக்கு தோழர் போலும்
அல்ல தோழ போலோ
போதும் நல்ல நாரும் போலே
அல்ல நாரும் போல
பொருத்தமுடன் வாழ்ந்துவாரா.
ரவாதேவாரா
மன்மதனோடு அதிகம் போலே நீனையும் நாதம் போல் விருப்பமுடன் வாழ்ந்துவாரா. வாழ்ந்து வரும் மலையில அவருக்கு சொத்தால குறைவும் இல்லை, சுகத்தால தாழ்வும் இல்லை, பாலால குறைவும் இல்லை, பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, ஐயா மண்ணால குறைவும் இல்லை, மலையால தாழ்வும் இல்லை, பொன்னால குறைவும் இல்லை, பொன் பொருளால தாழ்வும் இல்லை, என்ன இருந்து என்ன செய்ய,
யோ என்ன செய்ய
என்ன இருந்து என்ன செய்ய, அவருக்கு ஏந்த உள்ள
நமக்கு இல்ல.
அப்படியே
போட் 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 போட்.
நாகராஜ நாகக்கண்ணி இருவேர்கள் நாகலோகத்திலே மாட மாளிகை கூட கோபுரத்தோடு வாழ்ந்து வருகின்றார்கள். மன்னருக்கு மனை இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, சொத்து சுகம் அனைத்தும் இருக்கு.
இருக்கு.
என்ன இருந்து என்ன செய்ய? செல்வத்தின் சிறந்த செல்வம் பிள்ளை செல்வம் தான்.
அம்மா
கனியிலே சிறந்த கனி மதலை கனி.
ஐயா
நம்ம சொந்த பந்தமெல்லாம் கண்ட உடனே வாங்க வணக்கம் நல்லா இருக்கீங்களா கேட்டாங்க. எத்தனை கேட்டாங்க?
எங்க துறைச்ச கேட்டா உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா? எனக்கு தான்.
அது ஏற்கனவே தெரிஞ்சது.
ஆமா, நான் சொன்ன துறைச்சிட்டேன், கல்யாணமே ஆகலண்ணா. உமக்கு தாடிலாம் நடந்து தள்ளாடி நடந்து எனக்கு பொய் சொல்லக்கூடாதுடா.
அப்படி 30,000 முடிஞ்சாச்சு.
புரியல தை வாய்ப்பு என்ன கொஞ்ச நாளைக்கு காலத்தை தள்ள வேண்டியிருக்குல்ல.
என்னதுடா?
பிற முன்னாலே கிழவனை தூக்கி சொல்லக்கூடாது நாலு பேரு. அப்படிதானக்கா?
ஏடா அப்பா அம்மா இளவட்டமா இருந்தா அவங்களுக்கு நல்லா இருந்தா
என்ன உண்மைதானே
இன்னும் 10 வருஷம் உழைச்சு போடுவாங்க.
சொல்லுவாங்க, சில ஊர்ல சொல்லுவாங்கல்ல. என்ன என்ன கிழவனை கொண்டாந்து
யாருக்கு? அவனுக்கா?
அம்மா இங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம ஒரு நடுத்தரன்னு சொல்லுவாங்கல்ல.
மாட மாளிகை கூட கோபுரங்கள் இருந்தாலும் ஏகபோகமான சொத்து இருந்தாலும் செல்வத்தின் செல்வம் பிள்ளை செல்வம் தான்.
மக்களை பத்த ஆராய்ச்சி புள்ளிகளை பெற்ற புண்ணியவதி.
பிள்ளை இல்லாமல் நாகராஜ நாகக்கண்ணி இருந்தவர்களுமே திருவருத்தங்களை கொண்டார்கள்.
ஆமா,
மன்னாரி மன்னவர்
மன்னவரே
மகனமுடி ராஜ மன்னா
மன்னா ராஜ மன்னா
எங்க நாகலோக பட்டண
நதே மாட்ட
நாமல் இரு பேர்களுக்கும் எங்க 30 வயதும் ஆச்சு.
மாட்டியா பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை
இல்ல 40 வயதும் ஆச்சு.
மாட்டியா
நம்ம நாடான பிள்ளை
பிள்ளை இல்லை
என்ன நானும்
நானும் செய்தா
இதுவரைக்கும் பிள்ளை
இல்ல பிள்ளை இல்ல
எனக்கு யாருடைய சோதனை
யான் சோதனையோ
யமனுடைய தீவினையோ
யான் தீவினையோ
காலத்தில் விதிப்பயணா
அடடைய விதி பயணம்
கடவுளோட சோதனை
ஆ சோதினையோ
நாம் முன் செய்த பாவம்தான்
பாவந்தான்.
பாவம்தானா முடிந்ததோ எந்த
போடு போடு. ஏன் முடிந்ததோ இல்லையா?
அது மண்ணா மலடி மலடி
ஏந்தோ
என்னை மக்கள் எல்லாம் பேசுவார்.
தாரே
கிரிசி மலடி
ஏந்தோ
எனத்தார்கள் பேசுவார்.
தாரே
ஏ என் கணவர்
மன்னா
மலடி பட்ட மாறுதப்போ மக்களோடு சேர்வது
யாரோ
கிரிசி பட்டம் மாறுதப்போ எனத்தாரோடு சேர்வதப்போ எல்லையில ஒரு மரம்
ஒரு மாதமா வரோ காட்டி வரோ
ஏலக்காய் காய்க்குமா அந்த ஏலக்காய் காயா
காயாமலும்
ஜனத்திலேயும் தாழ்வானே எல்லாம் ஏலக்காய் காய்ப்பதப்போ
நான் தாழ்வான பதப்போ காய்ப்பதப்போ பதப்பா சர்வதப்போ சர்வதப்பா.
ஐயா காய்ப்பதப்போ போடு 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 அப்படியே.
போட் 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 போட்.
ஐயா சாலையில ஒரு மரமா சாதிக்காக
ஏ இவாரோ
தண்டாளி நாகக்கண்ணி
கண்ணே
சாதிக்காயா
அமோ
சனத்திலையும் தாழ்வானே. ஏ சாமி மன்னவர்
அரே
ஐயா
லியோ
எனக்கு மழை பெய்த முற்றத்தில்
திர முத்ததிர
கண்ணடைய மதலை
இல்ல மகள
கண்ணடைத்த கையாலே
ஆலே கையால எரில மகிழ்ந்த
அடிபிடிக்க மைந்தனில்லை, பிறகுடத்து தண்ணீரில்
எரில தண்ணீரில இல்ல பிள்ளை
உங்களம்ப பிள்ளை ஐயா புறகுடத்து தண்ணீரில்
லீலா
ஓடி வைக்க குழந்தை இல்லை,
இலோ.
வட்டியிலே சாணம் போ.